தூக்கம் விற்ற காசுகள் கவிதை இருப்பவனுக்கோ வந்துவிட ஆசை வந்தவனுக்கோ சென்றுவிட ஆசை இதோ அயல் தேசத்து ஏழைகளின் கண்ணீர் அழைப்புதல் விசாரிப்புகளோடும் விசா அறிப்புகளோடும் வருகின்ற கடிதங்களை நினைத்து நினைத்து பரிதாபப்படத்தான் முடிகிறது நாங்கள் பூசிக்கொள்ளும் வாசனை திரவியத்தில் வேண்டுமானால் வாசனைகள் இருக்கலாம் ஆனால் வாழ்க்கையில் தூக்கம் விற்ற காசில்தான் துக்கம் அளிக்கின்றோம் ஏக்கம் என்ற நிலையிலேயே இளமை கழிக்கின்றோம் எங்களின் நிலாக்கால நினைவுகளையெல்லாம் ஒரு விமான பயணத்தினோடே விற்றுவிட்டு கனவுகள் புதைந்துவிடும் என தெரிந்தே கடல் தாண்டி வந்திருக்கிறோம் மர உச்சியில் நின்று ஒரு கலைப்பவன் போல் வார விடுமுறையில்தான் பார்க்க முடிகிறது அம்மாவின் ஸ்பரிசம் தொட்டு எழுந்த நாட்கள் கடந்துவிட்டன இங்கே அலாரத்தின் எரிச்சல் கேட்டு எழும் நாட்கள் கசந்து விட்டன பழகிய வீதிகள் பழகிய நண்பர்கள் கல்லூரி நாட்கள் தினமும் ஒரு இரவு நேர கனவுக்குள் வந்து வந்து காணாமல் போய்விடுகிறது நண்பர்களோடு ஆற்றில் பிறால் பாய்ச்சல் மாட்டு வண்டி பயணம் நோன்பு நேரத்து கஞ்சி தெல்கா பம்பரம் சீட்டு கோலி என சீசன் விளையாட்டுகள் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையாய் எதிர்பார்த்து விளையாடி மகிழ்ந்த உள்ளூர் உலகக்கோப்பை கிரிக்கெட் இவைகளை நினைத்து பார்க்கும் போதெல்லாம் விசாவும் பாஸ்போர்ட்டும் வந்து விழிகளை நனைத்து விடுகிறது வீதிகளில் ஒன்றாய் வளர்ந்த நண்பர்களின் திருமணத்தில் மாப்பிள்ளை அலங்காரம் கூடி நின்று கிண்டல் கல்யாண நேரத்து பரபரப்பு பழைய சடங்குகள் மறுத்து போராட்டம் பெண் வீட்டார் மதிக்கவில்லை என்று கூறி வரட்டு பிடிவாதங்கள் சாப்பாடு பரிமாறும் நேரம் எனக்கு நிச்சயத்தவளின் ஓரப்பார்வை மறுவெட்டுச் சாப்பாட்டில் மணமகளின் ஜன்னல் பார்வை இவை எதுவுமே கிடைக்காமல் கண்டிப்பாய் வர வேண்டும் என்ற சம்பிரதாய அழைப்புகளுக்காக சங்கடத்தோடு ஒரு தொலைபேசி வாழ்க்கையினோட தொலைந்து விடுகிறது எங்களின் நீண்ட நட்பு எவ்வளவு சம்பாதித்தும் என்ன நாங்கள் அயல் ஏழைகள்தான் காற்றிலும் கடிதத்திலும் வருகின்ற சொந்தங்களின் நண்பர்களின் மரணச் செய்திக்கெல்லாம் அரபிக்கடல் மட்டும்தான் ஆறுதல் தருகிறது ஆம் இதயம் தாண்டி எல்லாம் ஒரு கடலை தாண்டிய கண்ணீரிலேயே கரைந்து விடுகிறார்கள் இறுதி நாள் நம்பிக்கையில்தான் இதயம் சமாதானப்படுகிறது இருப்பையும் இழப்பையும் கணக்கிட்டு பார்த்தால் எஞ்சி நிற்பது இழப்பு மட்டும்தான் பெற்ற குழந்தையின் முதல் ஸ்பரிசம் முதல் பேச்சு முதல் பார்வை முதல் கழிவு இவற்றின் பாக்கியத்தை தினாரும் திருகமும் தந்துவிடுமா கிள்ளச் சொல்லி குழந்தை அழும் சப்தத்தை தொலைபேசியில் கேட்கின்றோம் கிள்ளாமலேயே நாங்கள் தொலைவில் அழும் சப்தம் யாருக்கு கேட்குமோ ஒவ்வொரு முறை ஊருக்கு வரும்பொழுதும் பெற்ற குழந்தையின் வித்தியாச பார்வை நெருங்கியவர்களின் திடீர் மறைவு இப்படி புதிய முகங்களின் எதிர்நோக்குதலையும் பழைய முகங்களின் மறைதலையும் கண்டு மீண்டும் அயல் தேசம் செல்ல மறுத்து அடம்பிடிக்கும் மனசிடம் தங்கையின் திருமணமும் தந்தையின் கடனும் பொருளாதாரமும் வந்து சமாதானம் சொல்லி அனுப்பிவிடுகிறது மீண்டும் அயல் தேசத்திற்கு தூக்கம் விற்ற காசுகள் கவிதை கேட்டீர்கள்